இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
2024 லோக்சபா தேர்தல் களம் தமிழகத்தில் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக தொகுதி வாரியாக தேர்தல் அலுவலகங்களை திறந்து வருகிறது பாஜக. சென்னை மயிலாப்பூரில் உள்ள ஆர்கே மடம் சாலையில் தென்சென்னை தொகுதிக்கான தேர்தல் அலுவலகம் நேற்று திறக்கப்பட்டது. தென்சென்னை தொகுதி பொறுப்பாளர் ஹெச் ராஜா, மூத்த தலைவர்கள் கரு நாகராஜன், கராத்தே தியாகராஜன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திறக்கப்பட்ட மறுநாளே இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் இந்த அலுவலகத்துக்கு சீல் வைத்து சென்றுள்ளனர். இதுகுறித்து இந்து அறநிலையத்துறை தரப்பில் கூறியதாவது: ஆர்கே மடம் சாலையில் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை ரியல் எஸ்டேட் அலுவலகம் வைப்பதாக கூறி வாடகைக்கு சிலர் எடுத்தனர். ஆனால் பாஜக கட்சி அலுவலகம் திறந்துள்ளனர். வணிக நிறுவனம் ஆரம்பிக்கப் போகிறோம் என சொல்லிவிட்டு கட்சி அலுவலகத்தை திறந்தது விதிமீறல். இது தொடர்பான புகாரில் இந்து சமய அறநிலையத்துறை சென்னை மாவட்ட இணை ஆணையர் ரேணுகா தலைமையிலான அதிகாரிகள் விசாரணை நடத்தி தேர்தல் அலுவலகத்தை பூட்டி சீல் வைத்தனர் என அறநிலையத்துறை அதிகாரிகள் கூறினர். அறநிலையத்துறையின் நடவடிக்கை பாஜகவினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.